சிரித்த முகத்தோடு பொழுது கொள்ளுகிற உண்மையிலேயே தர்மம் இருக்கிற தர்மபுரி பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கம். ராம்ராஜ் வேஷ்டி கட்டுவதற்கு உலக அந்தஸ்தை பெற்று தந்த ஒரு நிறுவனம். வேட்டி அப்படின்றது வெட்டின்னு இருந்ததை மாற்றி வெற்றி என்று மாற்றியவர் ராம்ராஜ் காட்டன் நிறுவனம். வெட்டி வேலை இருந்ததை விட வெற்றி வேலையாக ஆக்கியவர். ஏய்யா, நான் பேசிக்கிறேன், சத்தப்படாதீங்க கொஞ்ச நேரம். நீங்க இவ்வளவு நேரம் செஞ்ச பணிக்கு ரொம்ப நல்லது. பட்டிமன்றத்துக்குன்னு எப்படி மைக் வைக்கணும்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னா தருமபுரி பக்கம் அதிகம் பட்டிமன்றம் நடக்கிறது இல்லை. ஏன்னா அவர் பல மொழி கலந்து இருக்கும், எல்லா மொழியும் பேசுவாங்க. பல வருஷம் முன்னாடி கிருஷ்ணகிரிக்கு நாங்க ஒரு முறை பாபேசர் தலைமையில வந்தோம். படுமுச்சம் அப்பெல்லாம் சிங்கிள் ரோடு. இந்த மேலே ஏறி வரக்குள்ள போது போதுன்னு ஆயிடும். பாதி பட்டிமன்றம் பேசுறாங்க. கலைக்கு வந்துடும். இப்பவாவது இந்த மேடை ரோடு மாதிரி போட்டுட்டாங்க, பிரேக் மட்டும் நிக்க மாட்டேங்குது. அவன் நிறுத்தினா அது நிக்க மாட்டேங்குது. அடிக்கடி எவனையாவது தட்டி போயிருக்கு. அப்போ நாங்க வந்த காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு மேல வரணும். அப்படி வந்து இங்கெல்லாம் கிருஷ்ணகிரி பக்கம்லாம் வந்து பேச ஆரம்பிச்சா கூட்டம் அமைதியா உட்கார்ந்து. நாங்க ரே நான் சரியா தான் பேசுறேன்னா, ஏய் நான் சரியா தான் பேசுறேன்னா ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுக்குவான். அவங்க அப்படியே உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க. கடைசியில ஒரு பேச்சாளர் என்கிற அந்த கொஞ்சம் நஞ்ச ஒரு தர்மம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் ஒண்ணும் இல்லாம ஆக்கி அனுப்புன பெருமை கிருஷ்ணகிரி தருமபுரி மக்களுக்கு உண்டு. நீங்க எல்லாம் பேச வருவியா, இனிமே வருவியா, இவ்வளவு தூரம் ஏறி வருவியா, ஓடி போயிரு. ஆனா இப்ப தொலைக்காட்சி இந்த மொபைல் இதெல்லாம் பெருகின பிறகு, யூடியூப் எல்லாம் வந்த பிறகு நிறைய கேட்குறீங்க. அதனால இங்க வந்து இந்த பட்டிமன்ற கலையின் மீது ஒரு அன்பு இருக்கிறது, ஒரு பாசம் பிரியம் இருக்கிறது. அதை விட ராம்ராஜ் காட்டன் மாதிரி நிறுவனங்கள் எங்களை அழைத்து நிகழ்ச்சி நடத்த சொல்றாங்க. நாங்க ஏற்கனவே திருவாரூர்ல நடத்தியிருக்கோம் ஒரு அருமையான ப்ரோக்ராம். அங்க அவங்க விற்பனையகம் திறக்கிறப்பவும் நாங்க பேசியிருக்கிறோம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப திரும்பவும் ரெண்டாவது முறையும் கூப்பிடுறாங்கன்றது அவங்களது பெருந்தன்மை, எங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு நல்வாய்ப்பு. எத்தனை கிளைகள்னு கேட்டா தெரியலன்ற இது அந்த காலத்துல எத்தனை பிள்ளைகள் கேட்டா அப்பா யோசிப்பாரு.
என்ன இருக்காங்க, எத்தனையா எலட்டு இருக்கு, அஞ்சு, அதெல்லாம் முக்கியமா? இதெல்லாம் கணக்கு பண்ணிக்கிட்டா இருக்கோம், சாமி பார்த்துக்குன்றுவாங்க. அது மாதிரி அவருக்கு வேதாத்ரி மகரிஷியினுடைய அருள் ஆசி இருப்பதால் கிளைகள் பெருகுகிறது, வணிகம் வளர்கிறது, சமூகம் நலம் பெறுகிறது. இத்தனை அமைப்புகள்ல இருந்து கொண்டு வணிகத்தையும் வளர்த்து அகமும் புறமும் வெண்மையாக உழைக்கிறார்கள். வெண்மை என்கிற அந்த ஒரு மாத இதழ் ஹவுஸ் மேகசின்னு நான் நிறைய பார்த்திருக்கிறேன். அந்தந்த நிர்வாகம், அந்தந்த நிறுவனம் தங்களுக்குள் சில கருத்து பரிமாற்றத்துக்காக இது மாதிரி பத்திரிகைகள், சஞ்சிகைகள் போடுவாங்க. ஆனா இதன் மூலம் சமூகமும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக அவர்களது அத்தனை ஷோரூம்ல இது இருக்கும். போகிறவர்கள், வருகிறவர்கள், விரும்புகிறவர்கள் வாசிக்க வாய்ப்பை ஏற்படுத்தி தந்து மொழியையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வளர்த்து வணிகத்தோடு வளர்கிற நிர்வாகம் ராம்ராஜ் காட்டன் என்பதால் எல்லா சார்பாகவும் அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன். ஒரு உலக தமிழர்களை வேட்டி கட்ட வைப்போம் அப்படின்லாம் சொல்றாரு. ஏர்போர்ட் பூரா அவங்க இருக்கிறாங்க. நான் எந்த ஏர்போர்ட் போனாலும் அவங்க நிர்வாகத்தை பார்ப்பேன், நிறுவனத்தை பார்ப்பேன். வெளியில இருந்து வரவங்க, குறிப்பா வடக்கே இருந்து வருகிறவர்கள் மதுரை ஏர்போர்ட் மேல கட்டாயமா வாங்கிட்டு போறாங்க. ஏன்னா இவங்க தான் எல்லாமே வச்சிருக்காங்களே, வேட்டின்னு ஆரம்பிச்சு உள்ளாடைகள் வரைக்கும் இப்ப வந்துட்டாங்க. இனி என்னென்ன வரும்னு எனக்கு தெரியாது, அவருக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்ல, அணிந்து கொள்வதற்கு இப்ப நான் போட்டுக்கிறது அவங்க ஷர்ட் தான், ஏன்னா பொய் சொல்லலை, இருக்கு பாருங்க, அதுல முத்திரை இருக்கும். ஜென்எக்ஸ்ன்னு ஒரு ஒரு மாத இது இருக்கு, அந்த ஷர்ட் ரொம்ப கரெக்டா இருக்கும், நமக்குன்னு தச்ச மாதிரியே இருக்கும். இப்பெல்லாம் யாருங்க தைக்கிறா? டெய்லர் கடைக்கு போய் நின்று துணியை வாங்கி கொடுத்தானே, அவர் போயிட்டு அப்புறம் வா, அளவெடுத்துருந்தேன், அளவெடுக்கு தான் அப்புறம் வா. எப்ப வர்றது? ஆறு மணிக்கு பிறகு வா. நாங்களாம் அப்படி போய் நின்றுருக்கோம். என்னோட இளமை காலத்துல நான் குறிப்பா எட்டாவது ஒன்பதாவதுல இருந்து அப்போ பதினோரு வகுப்பு தான், மூணு வருஷத்துல நான் டெய்லர் கடைக்கே இருந்திருக்கேன். சாமி கண்ணு டெய்லர்னு ஒருத்தர் இருந்தார். எனக்கு காஜா போனா புத்தாண்டு தைக்கெல்லாம் தெரியும். இப்ப அங்குஸ்தானா என்னமோ ஒண்ணு வச்சிருப்பாங்க, விரல்ல மாட்டுறது அங்குஸ்தம், அதெல்லாம் விரல்ல மாட்டிட்டு படி சந்தோஷமா இருந்திருக்கோம். நான் எனக்கு படிச்சிருக்கேன், அவர் சொல்லி கொடுப்பாரு, ஏய் நீ சும்மா சொல்லி இந்த வேலையை பாருவாரு. ஒரு படத்துல கவுண்டமணி கடை வச்சிருப்பாரு பாத்திருக்கீங்களா?
ஆமா, சுவரில்லா சித்திரங்கள்,
கோயம்புத்தூர். எனக்கு அந்த படம் பார்க்கும்போது தான் ஏன் ஞாபகம் தான் வரும்.
சுவரில்லா சித்திரங்கள்.
நான் நிறைய படிச்சிருக்கேன். அது மாதிரி போய் இருந்து அளவு கொடுத்து, அண்ணே அந்த சட்டையை வெட்டியாச்சானே போட, அவன் பேண்ட் கொடுத்தோடனே பேசாம இருக்கேன், இவன் சட்டை கொடுத்துட்டு வந்து நிக்கிறான். ஏன்னா அவர் எங்க ட்ரெஸ்ல தான் அவர் வெட்டவே கத்துக்குவார். நம்ம சட்டையை வச்சுதான் அவர் கத்துக்குவார். அப்படி ஒரு காலம் இருந்தது. தச்சிட்டானா தச்சிட்டானா தச்சிட்டானான்னு போ பார்த்து, அது எங்க வீட்டுல எல்லாம் எங்க அப்பா என்ன செய்வாருன்னா, ஒரே கலர் இவர் போட்டுக்காருல இந்த சட்டை, இது வந்து மொத்தமா கிழிச்சிட்டு வந்துருவாரு. மூணு பையங்க, அவர் ஒருத்தர், நாலு நாலு பேர் நாலு பேருக்கு மொத்தமா கிழிச்சிருவார். சமயத்துல யார் சட்டையை யார் போடுறதுன்னே தெரியாது. சில சமயம் என் சட்டையை அவர் கைக்குள்ள விட்டு இந்த கிறுக்கு போய் சரியா தைக்கலன்னு. எங்க அம்மா சொல்லுவாங்க, அது அவன் சட்டை, அவன் சட்டை. ஒரே கலர்ல சட்டை, கூட்டத்துல தொலைஞ்சு போனா கண்டுபிடிக்கிற மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்போம். அதெல்லாம் இப்ப மாறி போச்சு. போக ஒரு சட்டையை வாங்க மாட்ட. அது எல்லாத்தையும் விட வேட்டி கட்டுறதுக்கு வெட்கப்பட்டவன், வேட்டி கட்ட தெரியாதவனுக்கெல்லாம் ஒட்டிக்கோ கட்டிக்கோன்னு கட்டுனா பாருங்க. மூணு வயசு பையன் கட்டிட்டு நிக்கிறான். எப்படா உனக்கு தெரியுமா, ஒட்டிக்கோ கட்டிக்கோ அப்படின்றான். அது பொண்ணு மாப்பிள்ளையும் கட்டிக்கோ ஒட்டிக்கோன்னு இருக்கும். போற வரவங்களாம் ஒட்டிக்கோ கட்டிக்கோன்னு மாத்துனது இவங்கதான். பயங்கர ஆச்சரியம். அது வெல்க்ரோன்னு ஒண்ணு மாட்டி இப்ப அது சேலையிலேயே அது வந்துருச்சாம்ல. ஆமாங்க, பொய் சொல்லல, சேலையிலேயே அந்த மாதிரி சேலை வந்துருச்சான். ஒன்றரை நிமிஷத்துல சேலை கட்டிடலாம். அதுக்கு வெல்க்ரோ வச்சு, அதாவது இடுப்புல இப்படி சுத்தி வச்சு மேல இப்படி தூக்கி போட்டுட்டா சேலை ரெடி ஆயிடும். ஒரு கவலையும் இல்லை. அந்த அளவுக்கு மாறி இருக்கிற காலத்துல செல்லுகிற இடமெல்லாம் சிறப்பான கிளைகளை நிறுவி தமிழரின் அடையாளமான பாரம்பரியமான வேட்டிக்கு பெருமை தேடி தந்த இந்த நிறுவனத்தின் இரண்டாவது கிளை பெரிய வசதிகளோடு இங்கு நாளை திறக்கப்பட இருக்கிறது. அதுல ஒரு பட்டிமன்றம்னு எங்களை அழைச்சிருக்கிறாங்க. நாங்க வந்த நேரத்துக்கு நேரம் பாதி பட்டிமன்றம் முடிஞ்சிருக்கணும், நீ எல்லாரும் கிளம்பி போயிருக்கணும். ஆனா சூழ்நிலை இன்னைக்கு இப்படித்தான், எது நடக்குமோ அது அப்படித்தான் நடக்கும். நம்ம என்னதான் தலையில நின்னாலும் இவங்கதான் ஏற்கனவே போட்டிருக்காங்களே, உறவுகள் மேம்பட. அது வேற ஐயா வாசிட்டார் பாதி. மைக் நல்லா இருந்தா மீதியும் வாசிருப்பாரு. மைக் சரியில்லைன்னு உடனே அமைதியாயிட்டார். அவ்வப்போது நேரில் சந்தித்து மனம் திறந்து பேசுங்கள் அப்படின்னு இருக்கு. அதுதான் நாங்க வந்திருக்கோம். உங்களை எல்லாம் நேரில் சந்தித்து மனம் திறந்து பேசுவதற்கு. நான் ஏற்கனவே நேரம் ஆனதுனால நீண்ட முன்னுரை கொடுக்க அவசியம் இல்லை. ஒரு சின்ன நிகழ்ச்சியா இதை பண்ணிடலாம். நீ வாய்ப்பு வரும்போது நீண்ட நிகழ்ச்சி பண்ணிக்கலாம். தலைப்பு இதுதான். இன்றும் பாரம்பரியத்தை அதிகம் பேணுவது ஆண்களா பெண்களா? பாரம்பரியம்னா என்ன? தொன்று தொட்டு வருவது, ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது, இங்கிருந்து அங்கு போவது. ஏழு தலைமுறைகளை தாண்டி ஒரு விஷயம் இருக்கும்னா அது பாரம்பரியம்ன்றாங்க. பரம்பரா, பாரம்பரியம் அப்படின்ற சொல் சமஸ்கிருத சொல். மரபுன்னு அதை சொல்லலாம். மரபு ரீதியாக.
பரம்பரை, பரம்பரை தமிழ்ல பரம்பரை.
இல்ல, அது கரெக்ட். நீங்க சொல்றது எங்கிருந்தோ கேட்ட மாதிரி இருந்துச்சு. பாரம்பரியம்ன்றத பரம்பரைன்றாங்க, மரபு ரீதியாகன்னு சொல்றாங்க, தொன்று தொட்டு வருவது அப்படின்னு சொல்றாங்க. ட்ரெடிஷன் சொல், ஆங்கில சொல் வந்து லத்தீன் மொழியிலிருந்து வந்ததுன்னு சொல்றாங்க ட்ரெடிஷன். இது மாதிரி நிறைய இருக்குங்க. அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு போனா நேரம் ஆயிடும். ஆனா நம்முடைய மூதாதையர்கள் கடைபிடித்த விஷயங்களை நாம் இன்றைக்கும் கை
மைக்க ஒட்டுற வரைக்கும்.
ஒட்டுற வரைக்கும் அது வேடிக்கை பாத்தீங்களா? வேட்டியை தான் ஒட்டிக்கோ கட்டிக்கணும், மைக்கையும் ஒட்டி.
டைமிங் கரெக்டா இருக்கு.
இதுதான் வேடிக்கைன்றது. போதுங்க, அதை யாரும் தொட்டுறாதீங்க. அந்த பக்கம் கூட போயிடாதீங்க. பேசுறவர் தவிர யாருக்கிட்ட போகாது. வைங்க, இவர் வேற வந்து மைக்கு மைக்க வச்சு போறாரு. பாரம்பரியத்தை இன்றைக்கும் யார் அதிகம் பேணுவதுன்றது தலைப்புங்க. ஆண்கள் தான். அவனுக்கு தான் உலகம் தெரியும், அவனுக்கு தான் தொன்மை என்னன்னு தெரியும், அவனுக்கு தான் அந்த தொடர்ச்சியும் தெரியும். அவன் சொல்வதுதான் வேதம் அந்த குடும்பத்துக்கு. அதனால பாரம்பரியத்தை பேணுவது ஆண்கள் தான் சொல்றதுக்கு கோயம்புத்தூர்ல இருந்து திரு தனபால் அவர்கள் பட்டிமன்றத்திலே இப்படி சட்டையெல்லாம் போட்டுருவாரு. சமீபத்துல திருப்பூர்ல வனத்துக்குள் திருப்பூர் அப்படின்னு ஒரு அமைப்பு, வெற்றி அறக்கட்டளை அங்க வச்சிருக்காங்க. பத்து லட்சம் மரங்களா? பத்து லட்சம் இல்லையே, இருபத்தி ரெண்டு லட்சமா? பத்தாண்டுகளில் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்தோ இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஏகப்பட்ட லட்சம் மரங்கள்ங்க. நிறைய பேர் நடுறோம்னு சொன்னாங்க, நட்டாங்கன்னு தெரியல. ஆனா திருப்பூரை பசுமை திருப்பூராக மாற்றிய அமைப்பு இவர்களின் அமைப்பு. அது ஐயாவை அதுல பெரிய பங்கு.
திருப்பூர் மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியல் சிட்டி, பொல்யூஷன் இருக்கிற ஊரை ரொம்ப பழைய காலத்து மரங்கள், சங்க பாடல்களில் சொல்லப்பட்ட மரங்களையெல்லாம் நட்டுருக்கிறாங்க. அங்க ஒரு நிகழ்ச்சியில இவர் ரொம்ப நல்லா பேசினார், ரொம்ப அருமையா பேசினார். அவர் ஒரு விவசாயி வேற, அவர் வீட்டுல இல்லாத மரங்களே கிடையாது. இந்த ஊருக்கு ஒரு பெருமை உண்டு. அதிகமா நெல்லிக்கனிய அவ்வைக்கு கொடுத்ததாக ஒரு பழைய விஷயம் உண்டு. எங்களை பார்க்கும் போதெல்லாம் நெல்லிக்கனி கொடுக்கிறவர் இவர் தான். எங்களுக்கு இவர் தான் அதிசயமா, அந்நியமா கிடையாது. நெல்லிக்கனி வாங்குற அளவுக்கு நாங்க பேர் பெற்றவர்கள் இல்லை. அவர் பெருந்தன்மையில கொடுக்கிறார், ரொம்ப நல்லா பேசுவார். அந்த அணியில தொடர்ந்து பேசுவதற்கு திரு ராஜ்குமார் அவர்கள் பிளஸ் டூ பாடம் நடத்துறார். அவங்க எல்லாம் பரீட்சை எழுத போயிட்டாங்க, இவர் பட்டிமன்றத்துக்கு வந்தார். நான் கேட்டேன், எப்படி தம்பி அப்படின்னு. அப்படி போட்டு சார், என்ன சொல்லி கொடுத்தா அதை எழுதுறதுதான் எழுதுவான், என்னைய பார்த்தா தப்பு தப்பா எழுதுவான், அதனால நான் இங்க வந்துட்டேன் சார். உலகத்திலேயே கஷ்டம் பாடம் சொல்லி கொடுக்குறது. யாரு வாத்தியார்கள் இருக்கீங்களான்னு தெரியல, இருக்காங்களா? நிறைய பேர் இருக்காங்க. சவுந்தரபாண்டி சவுந்தரபாண்டி தான் அந்த பிள்ளைகளை டான்ஸ் ஆடினாங்களா அதுக்கு ஏற்பாடு பண்ணவர். அந்த பிள்ளைகள் மிக சிறப்பாக ஆடினார்கள். அவர்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அந்த மாதிரி ஆசிரிய பணியில இருக்கிறவங்க ரொம்ப சிரமப்படுறாங்கன்றது தெரியும். அதுல ஒருத்தர் இவர். அவர் கொஞ்சம் தைரியமா பேசுற இடம் பட்டிமன்றம் தான். ஏன்னா அங்க பேசும்போது பயந்து பயந்து பேசணும். அவங்க எப்ப ஆளை கூட்டிட்டு வருவாங்களோ தெரியாது. மத்தியான சாப்பாட்டுக்கு போனவன் அப்பாவோட வந்துடான். நீ என் மகனை எது சொன்னியா பிச்சு விடுவேன், நாலு மணிக்கு நீ வெளியே வா. வாத்தியார் பின்வாசல் வெளியே போயிடுறாரு, மெயின் கேட்டு பக்கம் வர்றதில்லை. ஏன்னா ஒரு மூணாம் கிளாஸ் பையனோட அப்பாவுக்கு பயந்துட்டு ஓடிடுறாரு. இது என்ன சமூகம்னு நமக்கு தெரியல. குருவுக்கு மரியாதை தராத ஒரு சமூகமாக இன்றைய சமூகம் இருக்கிறது. ஒரு பரிதாபமான நிலை. சில இடத்துல குருவாக இருக்கிறவங்களும் மரியாதை தரும்படியாக நடந்துக்கிறது இல்லை. அதுவும் ஒரு பக்கம் இருக்கு. அதனால பொதுப்படையாக பார்த்தால் ஆசிரியர்களுக்கு நெருக்கடியான காலம். அது இந்த மொபைலு டேப் எல்லாம் வந்த பிறகு பல ஆசிரியர்கள் அதுக்கு ஸ்டேட்மெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்தே நொந்து போறாங்க.
காலை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, சாப்பாடு போட்டுற வேலை இருக்கு. அதுக்கு ஆட்கள் இருந்தா கூட ஆசிரியர்களின் சுமை அதிகம். இந்த நிலையில ஒரு வாத்தியார் வந்து நிக்கிறாருன்னா எதை நம்பி வந்திருக்கிறாரு? தர்மபுரியில இருக்கிற மக்கள் நம்ம பேசும்போது சந்தோஷமா கேட்பாங்க. அதிலும் குறிப்பாக ஆண்கள், ஆண்களேன்னு சொல்லும் போது எங்களை கைதட்டி வரவேற்று பாராட்டுவாங்கன்னு நம்பி வந்திருக்கிறார். ஏன்னா தர்மபுரிக்கு ஏகப்பட்ட பெருமை இருக்குன்னு ஐயா பேசும்போது சொன்னார். பதினெட்டு வருஷம் முன்னாடி நான் நடிச்ச ஒரு சினிமா அது எனக்கே மறந்து போச்சு. அதுல ஒரு சீன் இருக்கும், சம்பந்தம் பேசுவார் மணிவண்ணன். அது ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்கும். அந்த காட்சி எடுத்ததுன்னு எனக்கு இன்னும் நினைவு இருக்கு. அந்த வசனத்தை நாங்கெல்லாம் தருமபுரிக்காரங்க வரதட்சணை கேட்க மாட்டோம்னு மணிவண்ணன் சொன்ன செய்திய இவ்வளவு காலம் கழிச்சு ஒருத்தர் ஞாபகம் வச்சிருக்கிறாருன்னா நம்ப முடியுது. டாக்டர் கலைஞர் அவர்களை பத்தி சொல்லுவாங்க, எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களையும் ஃபேனை ஏரியா போட்டது, ஃபேனை ஆஃப் பண்ணுங்க, ஏற்கனவே சத்தம் ஜாஸ்தியா இருக்கு, இடைஞ்சல் பண்றதுக்கே ரெண்டு கோஷ்டி வந்து நாங்களே தட்டு தடு மாதிரி மைக்கு செட் பண்ணி பேசிட்டு இருக்கோம். சீக்கிரம் முடிஞ்சிட்டு சாப்பிடணும் வேற. உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன், எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தெரியுமா தெரியாதாங்க? தெரியுமா? நீங்க அமைதியா இருக்கும்போது நான் என்னமோ நினைச்சேங்க. கலைஞர் அவர்களுக்கு தான் அவ்வளவு நினைவாற்றல் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பதினெட்டு வருஷத்து பழைய வசனத்தை ஒருத்தர் சொல்லி தர்மபுரியிலும் அப்படி ஒருவர் இருக்கிறார் என்று இந்த கூட்டம் நிரூபித்தது. அதான் ஆச்சரியம். அதனால இந்த ரெண்டு பேரும் ஆண்களேன்னு பேசுவாங்க, பெண்கள் சும்மா விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இதுல பல பேர் யூனிஃபார்ம்லயே வந்திருக்காங்க. அதெல்லாம் உலக சமுதாய சேவா சங்க யூனிஃபார்மா? அதான் பார்க்கவே ஒரு ரம்யமா பவித்திரமா இருக்கு. ஆழியாருக்கு போன ஞாபகம் வந்துருச்சு. எல்லாம் வேதாத்திரியத்துல படுத்தவர்கள், உலகுக்கு சொல்லி தருபவர்கள், மன வழக்கலையை மக்கள் மத்தியில் பிரபல்யமாக்குபவர்கள். ஏதாவது ஒண்ணு கையில கத்துக்கணும், பற்றி கொள்ளணும். பற்றி கொண்டால்தான் நீ தவறான திசைக்கு போக மாட்டாய். முன்பு இருந்ததை விட இந்த காலத்தில் தான் இது அவசியம் என்று உலகிற்கு உணர்த்துகிற மாபெரும் சேவை செய்கிறது.
ஒரு முப்பது வருஷம் முன்னாடி, ஏன் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி கூட இளம் பிள்ளைகளுக்கு இத்தனை கவன சிதறல் இல்லை, இத்தனை தடுமாற்றம் இல்லை, இத்தனை நெருக்கடி இல்லை. இன்று ஒவ்வொரு இளைஞனையும் அரவணைத்து அகல் விளக்கின் தீபத்தை இரு கைகளையும் கூப்பி நாம் பாதுகாப்பது போல நாம் அடுத்த தலைமுறையை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்றால் அவர்களது அகத்தை சுத்தம் செய்கிற அருமையான பணியை செய்கிற நிறைய பேர் வந்திருக்கீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை பேசுவதற்கு பெண்கள் சார்பில் திருமதி கவிதா ஜவஹர் அடிக்கடி ஆழியார்லயே டேரா போடுறவங்க. சாப்பாடு நல்லா இருக்குன்னு வேற என்ன சொல்லுவாங்க. நான் வந்தது இல்லம்மா, ரெண்டு தடவை வந்திருக்கேன், நான் நல்லா இருக்கும்னா. அங்க இருக்கிற பலரோட அவங்களுக்கு தொடர்பு உண்டு. அவங்க சம்மந்தி வேற அங்க இருக்கிறார் பாருங்க. சம்மந்தி ஒரு எங்க இருக்கிறார் பாருங்க, சாதாரணமா கிடைக்குமா? அவங்க சொல்றாங்க, பெண்கள் தான் பாரம்பரியத்தை பாதுகாக்கிறோம், நாங்க எவ்வளவு செய்யறோம் தெரியுமா? இன்னைக்கு கவிதா ஜவஹரை அறிமுகப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. அவங்க மாணவ பருவத்துல எனக்கு தெரியும். மாணவ பருவம் தானம்மா, இந்த காலத்துல சின்ன பொண்ணா பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த ஒரு பேச்சாளராக இருக்காங்க. அவங்க இந்த தலைப்புல வந்து பேச ஒத்துக்கிட்டது ராம்ராஜ் காட்டன்ல கூப்பிடுறாங்க, நான் வர்றேன். இன்னைக்கு காலையில வேற ஒரு ஊர்ல பேசிக்கிட்டு சாப்பிடாம கொள்ளாம கிளம்பி வந்துட்டாங்க. ரொம்ப சிரமம் இல்லைங்க அது. பெண்கள் டிராவல் பண்றது அவனுக்கு எளிமை இல்லை. ஆண்கள் எப்படி வேணாலும் போயிடலாம், மகளிர் வந்து டிராவல் பண்றது ஈஸி கிடையாது. அது அவங்க நிறைய செய்யறாங்க. அவங்களோட சேர்த்து அந்த அணியில் பேசுவதற்கு திருமதி ரேவதி சுப்புலட்சுமி அவர்கள். அவங்க வந்து தமிழில் முனைவர் பட்டம் பெற்றவர். முனைவர் பட்டம் மட்டும் இல்ல, முனைவர் பட்டம் மாணவர்களுக்கு கைடா இருந்தாங்க. பிஹெச்டி பண்றதுக்கு கைடன்ஸ் கொடுக்கறது சாதாரண விஷயம் இல்லை. யூனிவர்சிட்டியோட அங்கீகாரம் வேணும், நமக்கு நிறைய தெரியணும். அவன் என்ன டாபிக்ல பிஹெச்டி பண்ண போறான்னு தெரிஞ்சு அதை நம்ம அவனுக்கு கைட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு பெரும் பொறுப்புல இருக்கிறவங்க. அது எல்லாத்தையும் விட துணை முதல்வர் ஒரு கல்லூரி, அது எவ்வளவு பெரிய விஷயம்.
இன்னைக்கு எங்களோட கார்ல வரும்போது வழிநடுகு கல்லூரியோட தான் பேசினாங்க. அங்க என்ன பிரச்சனை, இங்க என்ன பிரச்சனை, நான் வெளியே ஊருக்கு வரும்போது தான் பிரச்சனை எல்லாம் வருமா? அவர் எங்களோட பேசும்போது ஒரு ஒரு முகம் இருக்கும், அங்க பேசும்போது வேற முகம் இருக்கும். ஆமாங்க, கஷ்டம் தானே. அந்த மாதிரி அதிகாரத்தில் இருந்தாலும் அன்பாக இருக்கிற ஒரு சிறந்த பேச்சாளர் ரேவதி சுப்புலட்சுமி அவர்கள். அவங்களும் பெண்கள் சார்பில் பேச போறாங்க. இப்ப நீங்க நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. நீங்க வந்திருப்பது ரெண்டு காரணத்துக்காக. ஒண்ணு, உலக சமுதாய சேவா சங்கத்தின் கிளை இருப்பதால் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, நிறைய கூட்டம் தெரிகிறது. ஒசூர் கிளையினுடைய சார்பில் நிறைய வந்திருக்கிறீங்க. அடுத்தது ராம்ராஜ் காட்டன் கிளை திறப்பு விழா வரப்போகிறது என்ற சந்தோஷத்துல வந்திருக்கிறீங்க. ரெண்டு விஷயம் வந்திருக்கிறீங்க. அதனால இந்த கூட்டத்துல எங்களுக்கு கிடைத்த நேரத்துக்குள்ள இந்த பட்டிமன்றத்தை நடத்திடுறோம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. மணி எட்டாகுது, ஒன்பதுக்குள்ள முடிச்சிடலாமா? இல்ல அதுக்கு முன்னாடி முடிக்கணுமா? இல்ல இட்லி ஆறி போகுங்க. சும்மா வேடிக்கை சொன்னேன். ஏன்னா நம்ம ஏழுக்கே தொடங்கியிருந்தா கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும். திட்டுனதுனால சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிருவோம். நீங்க உற்சாகமா இருந்து கூட்டத்துல ரசித்து ஆதரவு தந்தீர்கள் என்றால் இந்த நிகழ்ச்சி ஐயா நாகராஜன் அவர்கள், அவரே ஒரு சிறந்த பேச்சாளர். அவர் பேட்டியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க யூடியூப்ல, நிறைய நல்ல செய்திகள் சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது மந்திரங்களை தெரிந்து வைத்திருப்பது முக்கியம் அல்ல, அதுல ஒன்னை கையில் எடுத்துக்கொண்டு அதன்படி வாழ்வதுதான் முக்கியம்னு அவர் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன். இது குறளையும் எடுத்துக்கலாம். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் ஒருத்தன் படிக்கணும்னு அவசியம் இல்லை. இதுல இருக்கிற ஒரு குறள், மனத்துக்கண் மாசிலநாதல், அந்த ஒரு குறளை கையில வச்சுக்கிட்டாங்கன்னா அவன் முன்னேறிடலாம். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். ஒரு குறள், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், ஒரு குறள். அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீ முன்னேறலாம்னு மிகவும் முன்னேறிய ஒரு தொழில் அதிபர் சொல்கிறார் என்றால் இளம் தலைமுறைக்கு அது போகத்தானே செய்யும். அவர் பேசுகிறத நீங்க போய் பாருங்க, யூடியூப்ல லட்சக்கணக்கான பேர் பார்த்துக்கிறாங்க. இப்போ எந்த இடத்துக்கு போனாலும் அவர் எங்களோடையும் பட்டிமன்றம் பேசியிருக்கிறார், கல்யாண மாலையிலே பேசியிருக்கிறார்.
அதெல்லாம் ஒரு காலம். கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்தது. அவர் சிறந்த அறிவாளி, சிந்தனையாளர், பேச்சாளர் எனக்கு தெரியும். இன்னைக்கு நேரம் கருதி சுருக்கமா முடிச்சுட்டார். அதனால இத்தனை பேர் இருக்கிற அவையில ஆண்களா பெண்களா பாரம்பரியத்தை இன்றும் யார் காப்பது என்ற அந்த தலைப்புல பட்டிமன்றத்தை தொடங்குகிறோம். ஆண்களே என்று சொல்ல ஆண்கள் அத்தனை பேரின் சார்பிலும் மேல வேற உட்கார்ந்துருக்காங்க. எனக்கு தெரியும் சினிமால தான் பால்கனி இருக்கும். ஆனா கல்யாண மண்டபத்துல ஒரு பால்கனி. அங்க பாருங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க, சினிமா தியேட்டர் மாதிரி இருக்கு. இந்த இடத்துல ஆண்கள் சார்பில் வெற்றி கொடி நாட்ட வருகிறார் தனபால் அவர்கள். அவரை அத்தனை பேர் சார்பாக அழைத்து அமர்கிறேன். நன்றி. தொற்றாதீங்க.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குருவே துணை. இந்த உலகம் பெண்கள் இரண்டு பேர், ஆண்கள் இரண்டு பேர் என்றுதான் நினைத்தேன். ஆனால் மேடை ஏறிய பிறகுதான் தெரிகிறது, பாரம்பரியத்தை கட்டி காத்து வருபவர்கள் நான்கு பேர் மேடையிலே இருக்கிறோம். ஜெயராமையும் அவருடைய மகன் காளிதாசும் இருக்கிறார்கள் என்று நான் மேடையிலே பார்த்தேன்.
அங்கேயும் வாரிசா?
ஜெயராம் அண்ணனை ஏன் நாகராஜன் விளம்பரத்தில் போட்டிருக்கிறார் என்று சொன்னால், பாரம்பரியத்துக்கே சொந்தக்காரர் ஜெயராம் அவர்கள்.
ம்
சென்ற வாரம் கோவை அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில ஜிடி நாயுடுன்னு ஒரு படம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அந்த ஜிடி நாயுடு படத்துல ஜெயராம் அவர்கள் டிஆர்ஓ, டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆபீசரா நடிக்கிறாரு. அந்த ஆபீசர்ல நான் ஒரு ஐடி ஆபீசரா ஒரு சின்ன வேடத்துல நடிக்கிறேன்.
இதெல்லாம் சொல்லவே இல்லையே.
நான் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான். முதல் நாள் போன நீங்க தான் தம்பி, இவர் தான் நடிக்கிறாருன்னு அறிமுகப்படுத்தணும்னு சிரிச்சாரு. ஐந்து நாள் ஷூட்டிங் நடந்தது. இரண்டாவது நாள் நான் போனவுடன் தமாஸ் இல்லைங்க, ஐநூறு ரூபா பேமெண்ட் வாங்குற ஜூனியர் ஆர்டிஸ்ட் நானு ஐம்பது லட்சம் வாங்கக்கூடிய மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் ஜெயராம் அண்ணா. ஆனால் மறுநாள் பார்த்தவுடன் வாங்க பேச்சாளரே வாங்க என்று அந்த பாரம்பரியத்தை கட்டி காத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், ஆண்கள் எப்பொழுதுமே அந்த பாரம்பரியத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார்.
மாதவன் நடிக்கிறார் அதுல.
மாதவன் ஜிடி நாயுடா நடிக்கிறாருங்க, இவர் டிஆர்ஓ நடிக்கிறார்.
ஆனா சம்பளத்துல வெளியே சொல்லாதீங்க.
நடுவர் அவர்களே, வித்தியாசத்தை சொல்ல வந்தேன், அவ்வளவு.
சரி சரி.
நீங்கள் தொகுப்புரையிலே சொன்னீர்கள், பாரம்பரியம் என்று சொன்னால் வழி வழியாக வருகின்றதை நாம் திரும்ப செய்கிறோமா என்பதுதான் பாரம்பரியம்.
ம்
அது உணவிலாகட்டும், உடையிலாகட்டும், உறவுகளிலாகட்டும், கலாச்சாரத்திலாகட்டும், விருந்தோம்பலிலாகட்டும், எல்லாவற்றிலும் இன்று இருக்கிறதா என்று பார்த்தால், அதை கட்டி காப்பவர்கள் யார் என்று பார்த்தால் ஆண்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய வாதமாக இருக்கிறது. பாரம்பரியத்தை காக்க வேண்டும் இருவரும் சேர்ந்துதான் என்னுடைய என்பது என்னுடைய ஆசை. ஆனால் இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. தமிழர்களுடைய பாரம்பரியம், அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது தெரியுமா? எப்படி வாழ்ந்தார்கள் தெரியுமா? திசையை எட்டாக பிரித்தார்கள் தமிழர்கள். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடமேற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு என்று திசையை எட்டாக பிரித்தான் தமிழன். திசையை எட்டாக பிரித்த தமிழன் இசையை ஏழாக வகுத்தான் சரிகமபதினி என்று. இசையை ஏழாக வகுத்த தமிழன் சுவையை ஆறாக வகுத்தான், இனிப்பு, கசப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கார்ப்பு என்று. சுவையை ஆறாக பிரித்த தமிழன் வாழுகின்ற நிலத்தை ஐந்தாக பிரித்தான், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று. நிலத்தை ஐந்தாக வகுத்த தமிழன் சுவாசிக்கின்ற காற்றை நான்காக வகுத்தான், வாடை, கோடை, கொண்டல், தென்றல் என்று. சுவாசிக்கின்ற காற்றை நான்காக வகுத்த தமிழன் தாம் பேசுகின்ற தமிழ் மொழியை மூன்றாக வகுத்தான், இயல், இசை, நாடகம் என்று. பேசுகின்ற மொழியை மூன்றாக வகுத்த தமிழன் வாழுகின்ற வாழ்க்கையை இரண்டாக பிரித்தான், அகம், புறம் என்று. அன்பின்கினிய சான்றோர் பெருமக்களே, வாழ்க்கையை கூட இரண்டாக பிரித்த தமிழன் ஒழுக்கத்தை ஒன்றாக வைத்தான், அதை உயிருக்கு மேலாக வைத்தான். இதுதான் நம்மளுடைய பாரம்பரியம்.
ம், அருமை.
நடுவர் அவர்களே, ஒழுக்கம் என்பது உடல் சார்ந்தது மட்டுமல்ல, அது உணர்வு சார்ந்ததும் கூட. அந்த உணர்வு சார்ந்ததை இன்று யார் பேணி காக்கிறார்கள் என்று பார்த்தால், பாரம்பரியத்திலேயே தலையாய் இருப்பது விருந்தோம்பல். அந்த விருந்தோம்பலை யார் பார்க்கிறார்கள்? ஒரு சின்ன விவாதம், நீங்களே உங்களுக்குள்ளேயே மனக்கண்ணோட்டத்துக்குள்ள விடுங்க. ஆண்கள் உறவுகளை, நண்பர்களை அழைத்து கொண்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாங்க. எதுக்கு? ஒரு கிளாஸ் காப்பி தண்ணினாலும் கொடுக்கலாம், இல்ல ஒரு நேரம் சாப்பாடு போடலான்ட்டு பாரம்பரியம் மாறாமல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வருவார்கள். ஆனால் வீட்டிலே இருக்கின்ற பெண்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? உனக்கு சமைச்சு போடுறதே எச்சு, கூட நாலு பேர்த்த கூப்பிட்டு வந்துருவேன். கூப்பிட்டு வந்துட்டு அதைய பண்ணு இதைய பண்ணு அப்படி இப்படின்னு பண்ணாட்டு வேற பண்ணுவேன். எல்லா வீட்லயும் இது சொல்றது தானுங்க. கடைசியில பண்ணிட்டாங்கன்னு நினைச்சிட்டு வாங்க சாப்பிடுறதுக்குன்னு பார்த்தா சாப்பாடு பண்ணுனது இல்ல, குக் பண்ணி நம்மளுக்கு சமை பரிமாறுறது இல்ல, எல்லாம் புக் பண்ணி பரிமாறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. நான் நடுவர் அவர்களே சிரமம்னு பாக்குறாங்க. குக் பண்றதுக்கு புக் பண்றதுக்கு என்ன வித்தியாசம் தெரியுங்களா? புக் பண்ணி வந்த சமையல்ல வாசமும் சுவையும் இருக்கு. ஆனா குக் பண்ணி போட்ட சமையல்ல மட்டும்தான் பாசமும் பண்பாடு இருக்கும். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க.